அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கு நான் பேச இருக்கின்ற தலைப்பு என்னவென்று சொன்னால், கியாமத் நாளின் மாபெரும் 10 அடையாளங்கள். முஸ்லிம்கள் 6 விஷயங்களில் கட்டாயமாக நம்ப வேண்டும். 1. அல்லாஹ்வை நம்புதல். 2. மறுமை நாளை நம்புதல். 3. வேதங்களை நம்புதல். 4. தூதர்களை நம்புதல். 5. இறுதி நாளை நம்புதல். 6. விதியை நம்புதல். இவ்வுலகம் ஒரு நாள் அடியோடு அழிக்கப்படும். அவ்வாறு அழிக்கப்பட்ட பிறகு மனிதர்களுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். அப்போது அனைவரையும் இறைவன் விசாரிப்பான். நல்லோருக்கு சொர்க்கத்தையும் தீயோருக்கு நரகத்தையும் அளிப்பான் என்பது அந்த 6 விஷயங்களில் ஒன்றாகும். அந்த நாள் எப்போது வரும் என்று இறைவன் கூறாவிட்டாலும் சீக்கிரமாகவே வந்துவிடும் என்று திருக்குரானில் பல்வேறு இடங்களில் குறிப்பிடுகிறது. 21வது அத்தியாயம் 1வது வசனம், இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முரிலூன். மனிதர்களுக்கு விசாரணை நெருங்கிவிட்டது, அவர்களோ அதை புறக்கணித்து கவனமின்றி உள்ளனர். இப்போ நம்ம பார்த்தோம்னு சொன்னால் மாபெரும் 10 அடையாளங்களில் முதலாவது இருக்கிறது அந்த புகை மூட்டம். அந்த புகை மூட்டம் சாதாரண தொழிற்சாலையிலிருந்து வரும் புகை மூட்டம் போல் இருக்காது. அந்த புகை மூட்டம் மக்களை சூழ்ந்துவிடும். மக்கள் பெருந்துன்பத்திற்கு ஆளாவார்கள். அப்ப மனிதர்கள் சொல்வாங்க, எங்கள் இறைவா, எங்களுக்கு வேதனையை நீக்குவாயாக, நாங்கள் நம்பிக்கை கொள்பவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் சொல்வான், நாங்கள் உங்களுக்கு நல்ல நபிமார்களை தந்துள்ளோம், ஆனால் நீங்கள் அவர்களை இழிவுபடுத்தி பிறரால் கற்றவர்கள் என்று பைத்தியக்காரனை விட மோசமாக நடத்தினீர்கள்.
என்ன?
நாங்கள் உங்களுக்கு வேதனையை சிறிது நேரம் நீக்குவோம், நீங்கள் திரும்பி பழைய நிலையை அடைவீர்கள். மிக கடுமையான பிடியாக நாம் பிடிக்கும் நாளில் தண்டிப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது திருக்குர்ஆன்ல 44வது அத்தியாயம் 10வது வசனம், 44வது அத்தியாயம் 16வது வசனத்துல குறிப்பிடுகிறது. இரண்டாவது அடையாளம் தஜ்ஜாலின் வருகை. மிகப்பெரிய பொய்யனாக ஒற்றை கண்ணன் தஜ்ஜால் வருவான். அவனை பற்றி எந்த நபிமார்களும் தன் சமுதாயத்திற்கு எச்சரிக்காம இருந்தது கிடையாது. அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் எச்சரிக்கிறாங்க. தஜ்ஜால் ஒற்றை கண் ஊனமற்றவன், ஆனால் உங்கள் இறைவன் ஒற்றை கண் ஊனமற்றவன் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறாங்க. இதை அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹா, நூல் புகாரி 7131. இஸ்பஹான் பகுதியை சேர்ந்த யூதர்களாக அவன் தோன்றுவான் அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இதை அறிவிப்பவர் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா, நூல் முஸ்லிம் 5237. அடுத்ததாவது அடையாளம் ஈசா நபியின் வருகை. மரியமின் புதல்வன் ஈசா நபி அவர்கள் அல்லாஹ் அனுப்புவான். அவர்கள் குங்குமச்சாயம் தோய்த்து அவர்கள் இரு கைகளையும் மலக்குமார்களின் இரு இறக்கைகள் மேல் அமர்ந்து கொண்டு வருவார்கள். அவர்கள் பைத்துல் முகத்தஸ் அருகில் லூத் என்ற கிராமத்தில் தஜ்ஜாலை கொல்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இது நாலாவது அடையாளம் யஃஜூத் மௌஜூத் கூட்டத்தினர். யஃஜூத் மௌஜூத் கூட்டத்தினர் வந்து திறக்கப்படும். அவர்கள் வந்து மேட்டிலிருந்து விரைந்து வருவார்கள். அடுத்ததாக சொல்லுவாங்க அவங்க, நாங்கள் பூமியில் இருந்த மக்களை கொன்று விட்டோம், வாங்க வானத்தில் இருக்க மக்களை கொல்வோம் என்று வானத்தை நோக்கி அம்புகள் விடுவார்கள். அப்போ அல்லாஹ் தாலா அந்த அம்பில் இரத்தத்தில் சாய போட்டு திருப்பி அனுப்புவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. ஐந்தாவது அடையாளம் அதிசய பிராணி. மேற்கிலிருந்து உதிக்கும் போது அந்த பிராணியை வெளியிடுவோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அந்த பிராணி வந்து நம்ம அவங்களுடைய கட்டளைக்கு நிகழும் போது அப்போது அந்த பிராணியை அனுப்புவாங்க. அந்த பிராணி வந்து நம்ம என்ன தப்பெல்லாம் செஞ்சோம் அதெல்லாம் திருத்துறதுக்கு நம்மளுக்கு ஒரு அட்வைஸாக சொல்லும். ஆறாவது அடையாளம், 7, 8, 9வது அடையாளம் 3 பூகம்பங்கள் நிகழும். ஆறாவது அடையாளம் மேற்கிலிருந்து சூரியன் உதிக்கப்படும். இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்லேருந்து தான் உதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இறுதி நாளில் மேற்கிலிருந்து சூரியன் உதிக்கப்படும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. ஏழாவது அடையாளம், எட்டாவது அடையாளம், ஒன்பதாவது அடையாளம் 3 பூகம்பங்கள். அரபு நாட்டில் மேற்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் 3 அரபு தீபகற்பத்திலிருந்தும் 3 பூகம்பங்கள் நிகழும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. 10வது அடையாளம் பெரும் நெருப்பு. அதை நம்மளை விரட்டி கொண்டு மஹ்ஷரின் மைதானத்தில் சேர்த்தும் அல்லாஹ் தாலா அப்போ வந்து நம்மளை கேள்வி கேட்பான். அந்த 10 அடையாளங்களிலிருந்தும் நம்மளை அல்லாஹ் காப்பாற்றுவானாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.